தமிழ்நாட்டில் டெல்டா உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் அரிசி விலை தொடர்ந்து உயர்ந்து வருவதால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களில் விளையும் அரிசி பொது விநியோக திட்டத்திற்கு அதிக அளவில் கொள்முதல் செய்யப்படுகிறது. நமது மாநிலத்தின் சன்னரக அரிசி தேவையை எண்பது சதவீதம் வரை பூர்த்தி செய்யும் ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களில் நெல் விளைச்சல் குறைந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் சன்னரக அரிசி கிலோ ஒன்றுக்கு பனிரெண்டு முதல் பதினான்கு ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டு முழுவதும் அரிசி விலை குறைய வாய்ப்பு இல்லை என வணிகர்கள் கூறுகின்றனர். வரி, உர விலை உயர்வு போன்ற ஒன்றிய அரசின் தவறான பொருளாதார கொள்கைகளும் அரிசி விலை உயர்வுக்கு காரணம் என அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இந்த அரசுக்கு குறைந்தபட்ச விலையை கூட குறைச்சி வா வியாபாரிகள் வாங்க முடியும்னா வாங்க முடியாது. நல்ல வெயிலாக இருக்குது, ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. அதனால கொள்முதல் நிலையங்களை நோக்கி தான் அரிசி நெல் போகுமே தவிர வியாபாரிகள்கிட்ட விரும்புறது பழக்க வழக்கங்களில் வியாபாரிகள் கொடுக்கறது தான் வாங்குவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் பணம் கிணம் வாங்கியிருப்பாங்க.
வெளி மாநில அரிசி, ஆந்திரா, கர்நாடகா அரிசிலாம்.
அங்கே விளைச்சல் குறைவு, நம்மளை விட அவங்களுக்கு இன்னும் விளைச்சல் குறைவு. அதனால அவங்கள்ட்ட இருந்து விலை குறைஞ்சி வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. வாய்ப்புகள் இந்த வருடம் முழுசுமே இல்லை.
மத்திய அரசின் தவறான பொருளாதார கொள்கையினாலும் விவசாயிகள் இன்னைக்கு வந்து விவசாயம் செய்ய முடியாத அளவிற்கு, ஏன்னா இன்னைக்கு உற்பத்தி செய்வதற்கு உரம், விதை இதெல்லாம் அதிக விலை கொடுத்து வாங்குறதுனால அதிக லாபம் கிடைக்காதனால விளைநிலங்கள் விட்டு வெளியேறுகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதேமாதிரி மத்திய அரசு உணவு சாப்பிடுகிற அரிசிக்கு ஒரு அஞ்சு சதவீத வரியை விதித்ததன் காரணமாகவும் கடுமையான விலை உயர்வு ஏற்பட்டிருக்கிறது.
மிக்ஜாம் புயல் காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் விவசாயம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதன் காரணமாக அரிசியின் விலை கிலோ ஐந்து முதல் பத்து ரூபாய் வரையிலும் இருபத்தி ஆறு கிலோ அரிசி சிப்பம் முன்னூறு ரூபாய் வரையும் அதிகரித்துள்ளது. ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் கடந்த நான்கு மாதங்களில் இருபத்தி ஆறு கிலோ கொண்ட ஒரு சிப்பம் அரிசி விலை முன்னூறிலிருந்து ஐநூறு ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. அதன்படி அதிகபட்சமாக ஆயிரத்து எண்ணூறு ரூபாய் வரை அரிசி விற்கப்படுகிறது. இதனால் கடும் சிரமத்திற்கு ஆளாகி இருப்பதாக கூறும் மக்கள் அரிசி விலையை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர்.
நாலு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் ஆயிரத்தி முந்நூறுவான்னு ஒரு சிப்பம் இருபத்தி ஆறு கிலோ அரிசி வந்து ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ அதே அரிசி வந்து படிப்படியாக ஐம்பது நூறுன்னு ஏறி நேற்று வரைக்கும் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஒரேடியாக ஐம்பது ரூபா ஏறி ஆயிரத்தி எட்நூறுவான்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களை மாதிரி ஆறாயிரம் ஏழாயிரரூவா சம்பளம் வாங்கி குடும்பம் நடத்துகிறவங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுவாங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டாக தெரியுது. இவ்வளோ அதிகமாக இருக்கிறனால இதுக்கு உண்டான நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கணும் மத்திய மாநில அரசு.
எங்கள் கடை வந்து இந்த ஏரியாவில் ஐம்பத்தி மூணு வருஷமாக இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து எப்பயுமே விவசாயம் நல்லாயிருக்கும். இப்போது சமீப காலமாக ஆறு மாதமாகவே விலை ஏற்றம் தான் இருக்குது, இறக்கம் இல்லை. இது ஆந்திராலேருந்து இப்போ புது நெல்கள் வந்தால் ரேட்டு குறையிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுபோக இப்போது சமீபத்தில் அந்த காற்று புயல்னால் வந்து நெல் வந்து ஏக்கருக்கு நாற்பது மூடை வர வேண்டியது வெறும் பதினெட்டு மூடை தான் எல்லாருக்குமே விவசாயம் இருக்குது. அதனால் விவசாயிகளுக்கும் நஷ்டம், மக்களுக்கும் பாதிப்பு அதிகமாக இருக்குது.
அரிசியின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருவதால் ஹோட்டல்களில் உணவுப் பொருட்களின் விலையும் உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அரிசி விலையை கட்டுப்படுத்த ஒன்றிய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பரவலாக கோரிக்கை எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.